Kaamam agatriya tooyan avan - Sivagami soundari நேயனவன். Kaamam agatriya tooyan avan - Sivagami soundari நேயனவன். மாமறை ஓடும் செவ்வாயனவன் மணிமன்றெனும் ஞானாகாயனவன். Kaamam agatriya tooyan avan - Sivagami soundari நேயனவன். மாமறை ஓடும் செவ்வாயனவன் மணிமன்றெனும் ஞானாகாயனவன். கல்லை கனிவிக்கும் சுத்தனவன் கல்லை கனிவிக்கும் சுத்தனவன் மூடி கங்கை கருளிய கத்தனவன். கல்லை கனிவிக்கும் சுத்தனவன் மூடி கங்கை கருளிய கத்தனவன். தில்லை சிதம்பர சித்தனவ தேவ சிங்கமெனும் உயர் தங்கமவன். அம்பல தாடல் செய் ஐயனவன் நண்பர் அன்பு கேடி தரும் மெய்யனவன். அம்பல தாடல் செய் ஐயனவன் நண்பர் அன்பு கேடி தரும் மெய்யனவன். தும்பை மூடி கனி தூயனவன் ஸ்வயஞ்சோதியவள் பரஞ்சோதியவன். தும்பை மூடி கனி தூயனவன் ஸ்வயஞ்சோதியவள் பரஞ்சோதியவன். ஸ்வயஞ்சோதியவள் பரஞ்சோதியவள் ஸ்வயஞ்சோதியவள் பரஞ்சோதியவள்.